வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ராகு கேது பெயர்ச்சிக்கான நிகழ்ச்சி. இதில் நான் ராகு மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 5 மணிக்கு ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார். கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறார் அதே நேரத்தில். ஏன்னா ராகு தலை கேதுவால், ஸோ அவங்க ஒரு 180 டிகிரியில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பயிற்சி அந்த சம நேரத்தில் நடக்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படின்னா, அந்த ராசிக்குள்ளே வர்றதுனால என்ன பலன், அது போக அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு கும்பத்துக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்னா, பூரட்டாதி 1, 2, 3 பாதம், அப்புறம் சதயம் 4 பாதங்கள், அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். இதில் இந்த 9 பாதங்களை கொண்டது கும்பராசி. அப்போது அதுதான் நட்சத்திர சாரம்னு சொல்கிறோம். அப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன பலன், சதயத்தில் என்ன பலன், அவிட்டத்தில் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் அடுத்த அதோடைய இரண்டாம் பகுதியாக கேது. கேதுவுடைய பயிற்சி எப்படின்னா, முதல்ல உத்திரம், உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம், அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், அதற்கப்புறம் மகன் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவர்கள் இருவரும் அடுத்த பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 டிசம்பர் 2026ஆம் வருஷம். அப்போது இவங்க என்ட்ரி பண்ணுறது 19th மே, இதுலேருந்து எக்ஸிட் ஆகுது அப்படின்னா அது 5 டிசம்பர். ஸோ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராகுவானவர் 3ஆம் வீடான மீன ராசியிலிருந்து 2ஆம் வீடான கும்பராசிக்கு பயிற்சியாளர். இது 19ஆம் தேதி மே மாதம் தொடங்குகிறது. இதே நேரத்தில் கேதுவானவர் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறார். இப்போ ராகுவினுடைய பயிற்சியோட எஃபெக்ட்ஸும் தொடர்ந்து கேதுவுடைய பயிற்சியோட எஃபெக்ட்ஸையும் பார்க்கலாம். 2ஆம் வீட்டில் ராகு, உங்களுடைய ராசிநாதன் சனி. சனி இப்போது சஞ்சரிக்கக்கூடிய இடம் என்னன்னா 3ஆம் வீடு, அதான் மீன ராசியில் சனி சஞ்சாரம். குருவானவர் 6ஆம் வீடு மிதுன ராசியில் டிரான்சிஷன் இருக்கு குருவுக்கு. அப்போது 2ஆம் வீட்டில் ராகு இருக்கார். 2ஆம் வீட்டில் ராகு, 8ஆம் வீட்டில் கேது. ஒரு விதத்தில் பார்த்தா சர்பதோஷம்னு சொல்லலாம். ஏன்னா 2ஆம் வீடு 12ஆம் வீடு இதெல்லாம் சர்பதோஷத்தில் ஒரு கணக்கில் வரும். அப்போது இதனால் என்ன எஃபெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் எப்பவும் கொஞ்சம் படபடப்பு இருக்கும். வழக்கமாக நிதானமாக செயல்படுற நீங்கள் ஒரு பரபரப்பாக செயல்படுவீங்க.
ஒரு விதத்தில் ரெஸ்ட்லெஸ்னஸ், மைண்டில் டென்ஷன், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதோடு இல்லாமல் சில நேரங்களில் இரண்டாம் வீடு என்றால் தனஸ்தானம். இங்கே ராகு இருக்கும்போது என்னாகும், பரபரப்பாக செயல்பட்டு சில நேரங்களில் தப்பான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஏன்னா பைசாக்கும் அதான் முக்கியம். ஸோ தவறான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கோபத்தில் பேசக்கூடாத வார்த்தைகளை கூட பேசிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பாலிடிக்ஸில் பார்க்கலாம், அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு பேசிகிட்டே வருவார், அதில் ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். உடனே அவன் வந்து மான நஷ்ட வழக்கு போடுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான்னு அவன் கூத்தடிப்பான், மன்னிப்பு கேள் அப்படிம்பாங்க. இந்த கூத்தெல்லாம் இப்போ எப்போ நடக்கிறது? ராகு இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது தன்னிச்சையாக வெளிவந்து விடும். நம்மையும் அறியாமல் சில வார்த்தைகள் வெளிப்படலாம். அதே நேரத்தில் இரண்டாம் வீட்டுக்குடைய அந்த சனி, ஏன்னா அவருடைய பலனை ராகு தரார். அப்போ இரண்டாம் வீட்டுக்குடைய சனி எங்கே இருக்கார்? மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ மூன்றாம் வீட்டில் சனி இருந்தால் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதெல்லாம் ஏற்படும். அப்போது இந்த ராகு அதைத்தான் ஊக்குவிக்கிறார். அப்போ அதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் ராகு தன்னுடைய சொந்த வேலையை என்ன பண்ணிடுவார், தேவையில்லாத பேச்சுக்களையும் கொடுப்பார். தேவையில்லாத பேச்சுக்களால் பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா வாய் தான் என் சத்ரும்பாங்க. அந்த மாதிரி நிறையா வேலை செய்கிற, ரொம்ப ரிலையபிளாக இருக்க, ஆனால் வாய் சத்ரு, வாய் அடக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேராகும். கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பெரிய அளவுக்கு ஆதரவாக இல்லை குரு பகவானும். ஏன்னா அவர் ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டார் ஆறாம் வீட்டுக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் உங்களுக்கு மோஸ்ட் அட்வான்டேஜஸ் யாருன்னா உங்கள் ராசிநாதனான சனி மாத்திரம்தான். ஏன்னா சனி மூன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன தான் சொன்னாலும் மனோதைரியம் ஏற்படும். அதாவது முக்கியமான விஷயமே மனோதைரியம்தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் மனோதைரியம் இல்லைன்னா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பலனாக இருக்கலாம், இல்லை கெட்ட பலனாக இருக்கலாம், எதையுமே வந்து சரியான முறையில் உங்களால் ரிசீவ் பண்ணவே முடியாது. அதனால் ரொம்ப வைட்டல் அது. அது நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அப்போ உங்கள் செயல்பாட்டில் ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ரெண்டாவது ஹார்ட் ஒர்க்கிங்க்கு ப்ரிப்பேர்டாக இருக்கீங்க. மூணாவது விஷயம், அதிர்ஷ்டத்தை நம்பி இந்த காலகட்டத்தில் இருக்க மாட்டீங்க. நான் உழைச்ச உழைப்புக்கு எனக்கு பலன் வந்தால் போகிறோம், ஆனால் அந்த உழைப்புக்கான பலன் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளோட கிரக அமைப்புகள் இருக்கின்றன. இப்போது இந்த ராகுவினுடைய சாரத்தை பார்க்கலாம். ராகுவினுடைய சாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா 19 மே தொடங்கி 24ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் 2025 வருஷம் அவர் டிரான்சிட் ஆகிறது பூரட்டாதி நட்சத்திரம். இது குருவினுடைய நட்சத்திரம். அப்போ குரு எங்கே இருக்கார்? ஆறாம் வீட்டில் இருக்கார். அல்டிமேட்டாக என்ன பெரிய பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா குருவானவர் ஆறாம் வீடு அப்படின்னும் போது ஆறாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கும்போது அந்த அட்வான்டேஜ் எல்லாம் ஒன்றும் இருக்காது. அப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும்? மனோதைரியம் இருக்கும். சில தொடர்ந்து இருக்கக்கூடிய தொல்லைகளை விலக்குவீர்கள். இதெல்லாம் நடக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்டு, பெரிய அளவுக்கு அது ஆச்சு இதாச்சு இதெல்லாம் நடக்காது. ஆனால் அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்போவுமே ஒரு மிஷினரி மாதிரி. அப்போது நிறைய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள்? ஒருத்தர் வந்து சொல்லுவார், அது நடக்கிறதே நடக்கலை வேறு. ஆனால் ஒருத்தர் வந்து எப்படி பேசுவார்னா, சார் இந்த ப்ராஜெக்டை நம்ம ஆரம்பிக்கிறோம் சார், இது 100 கோடி சார். 100 கோடி அப்படியே வாயை பழத்துட்டு இருப்பீங்க. அப்படி தான் பேச்சுக்கள் நடக்கும். விஷனரி அது நடக்கும். அப்போ அந்த விஷனரி வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? நல்ல உங்கள் தசாபுக்திகள் நல்லா இருந்தால் அது வேலை செய்யும். இல்லைன்னா 2 கப் டீ, பேச்சுவார்த்தைகள், ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, ராத்திரி போய் அப்படியே கனவுல படுத்து தூங்கி கனவுலேயே வாழலாம். இதெல்லாம் நடந்துருக்குமே தவிர உண்மையால் நடக்க வேண்டிய விஷயம் நடக்காது. குரு ஆறில் இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். தசாபுக்திகள் நல்லா இருந்ததுன்னு வைங்க, இதெல்லாம் மீறி நன்மைகள் நடக்கும். அதாவது இந்த பேச்சுவார்த்தைகள்ன்றது என்னமோ உண்மை. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் சாத்தியமாகுமா சாத்தியமாகாதா அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா தசாபுக்திகளை பொறுத்தது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடக்கும். இதுதான் கோச்சாரத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். கோச்சாரன்றது இனிஷியேட் பண்ணும், ஆனால் அது ப்ராக்டிக்கலாக நடக்கிறதுக்கு ஜாதக பலம் வேண்டும். இதுதான் இதில் வரக்கூடிய விஷயம். அப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே சில உருப்படியான நல்ல பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கலாம். நீங்கள் ஒரு ஹை லெவலில் இருக்கும்போது அதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளுக்கான வாய்ப்புகள் பெருகும். இதுக்கான ஒரு நல்ல ஒரு ஒரு கதவுகள் திறக்கும்னு கூட சொல்லலாம். அப்போ அது ஒரு எக்ஸைட்டிங் பீரியட், டெவலப்மெண்ட் ஓரியன்ட் பீரியட்னு எடுத்துக்க முடியும். ஆனால் இப்படி டெவலப்மெண்ட் ஓரியன்டாக இருக்கிறது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20% ஆஃப் the பீப்புளுக்கு வரலாம். 15% 20% பீப்புளுக்கு தான் அது நடக்கும். பாக்கி எல்லாரும் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ராத்திரி நிம்மதியாக தூங்கலாம், ரொம்ப சந்தோஷமாக. நான் பெரிய ஆளாக போகிறேன், நீ யாரே ஆளே அதை பற்றி பிரச்சனையே இல்லை. அந்த விஷனிலே தூங்கி போடுவான் நிம்மதியாக. இதுதான் நடந்துன்னு இருக்கும். சரி, நவம்பர் மாதம் 24ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் தன்னுடைய சொந்த சதய நட்சத்திரத்தில் அவருடைய டிரான்சிஷன், சொந்த சதய நட்சத்திரத்தில் இவருடைய டிரான்சிஷன் பீரியட் எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 24லேருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை 2026. இந்த காலகட்டமும் இப்படியே போகுமா? நிச்சயமாக இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் எப்போ அந்த மாற்றங்கள்லாம் ஏற்பட தொடங்கும்? கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் 2026க்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். என்ன காரணம்? குரு உங்களுக்கு சாதகமான ஒரு 7ஆம் வீட்டில் வந்து உச்சம் அடைகிறார். அப்போது சில விஷயங்கள் பெரிய அளவு நன்மைகள், அதாவது வேலை மாற்றங்கள், அப்புறம் வந்து வெளிநாடு பயணங்கள், அப்புறம் நம்ம எண்ணங்களில் 100க்கு 100% நடக்காட்டால் கூட அட்லீஸ்ட் ஒரு 70% நடக்க கொடுத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். திருமண தடைகள் நீங்கும். அது வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தைகள் தான் நடக்குமே தவிர திருமணம் கைகூடி வருதுன்னா எப்போ வரும்? நவம்பர் டிசம்பரில் வரலாம் இந்த வருஷம். என்ன காரணம்? குரு அதிசாரத்தில் கொஞ்சம் முன்னால் 7ஆம் வீட்டுக்கு வந்துட்டு 6ஆம் வீட்டுக்கு போகிறதுனால நவம்பர் மாதங்கிறது கொஞ்சம் ப்ரொடக்டிவாக இருக்கும். தொடர்ந்து எப்போ ப்ரொடக்டிவாக இருக்கும்னா ஏப்ரலுக்கு 15 தேதிக்கு மேலே ப்ரொடக்டிவ் ஆகும். ஏன்னா அது வரக்கூடிய காலம் நல்லா இருந்தால் அதுக்கு ஒரு மாதம் முன்னாலேயே அதோட எஃபெக்ட்லாம் வரும். அதனால் அது போக உங்களுடைய தசாபுக்திகளும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதையும் பேஸ் பண்ணி தான் எல்லா நன்மைகளையும் எதிர்பார்க்க முடியும். கடைசி பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 5ஆம் தேதி வரை. அதற்கப்புறம் உங்கள் ராசிக்குள்ளேயே ராகு வருவார். ஸோ இந்த ஒரு காலகட்டம் செவ்வாயினுடைய சாரத்தில் இவர் செல்லக்கூடிய காலகட்டம். அப்போ செவ்வாயினுடைய சாரத்தில் இவர் செல்லும்போது கண்டிப்பாக சில நன்மைகள் ஏற்படுத்தும். என்னென்னா குரு அந்த நேரத்தில் உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கார். பாயிண்ட் நம்பர் 1. திருமணம், சுப நிகழ்வுகள், வேலை மாற்றங்கள், சிலர் புது மனை புகுதல்னு சொல்லுவான். அதாவது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் அது நடக்கும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இதுக்கெல்லாம் அதுக்கு ஏற்ற நேரமாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவது, இது போல் பல நன்மைகளை பற்றி பேசுகிறது. அப்போ ஆன் the whole பார்த்தீங்கன்னா இந்த கோச்சாரத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் பெரிய அளவு உயர்வு எனக்கு ஏற்படுமானா உயர்வுன்னு சொல்ல மாட்டேன். ஏற்பட்டால் வெல் அண்ட் குட், அது மற்ற விஷயங்களால் ஏற்படும். ஆனால் இந்த பெயர்ச்சியால் பெரிய உயர்வுகள்னு வராட்டா கூட பாசிட்டிவ் பிளானிங் இந்த காலகட்டத்தில் இப்போ திட்டமிடுதல் போன்ற விஷயங்கள் தான் நடக்க முடியுமே தவிர பெரிய அளவு ப்ராக்ரஸ் சொல்ல முடியாது. அப்போ பெரிய ப்ராக்ரஸை பற்றி பேசினா பெரும்பாலும் 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் தான் இந்த அதாவது இந்த ராகுவினுடைய சாரத்தில் நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா மற்ற பிளானட்ஸ் அட்வான்டேஜஸாக வரணும், வரும்போது நடக்கும். ஒரு விஷயம் என்ன உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலான்னா, குருவினுடைய பார்வை ராகுவுக்கு இருக்குது 2ஆம் வீட்டில். ராகு எப்படின்னா தனக்கு ஒரு என்ன சொல்லுவான், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிற மாதிரி தான். அப்போ அந்த குருவினுடைய பார்வையை அவரால் என்ஹான்ஸ் பண்ண முடியும். அப்போது குரு பார்வை என்ன நடக்கிறது? 2ஆம் இடம் என்றால் தனஸ்தானம். டெஃபினட்டாக வந்து ஃபினான்ஷியலாக பெட்டர் ஃப்ளோ ஆஃப் ஃபண்ட்ஸ் வரதுக்கு சான்ஸ் கண்டிப்பாக ஏற்படும். அதில் ஒன்றும் குறையே இல்லை.
அந்த ஃபண்ட் ஃப்ளோங்கிறது வந்து உங்களுக்கு எப்போ ஏற்படும் அப்படின்னா, கிட்டத்தட்ட 2025வது வருஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் அக்டோபர் வாக்கில் ஆரம்பிக்கும். ஆரம்பித்து ஃபண்ட் ஃப்ளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து 100 ரூபா சம்பளம் வாங்குகிறேன், இப்போ 120 ரூபா வாங்குகிறேன், அந்த மாதிரி 20% ஹைக் ஏற்படும். அதெல்லாம் குறையில்லை. ஓரளவுக்கு மனதை ஒரு நிதானத்தில் வைக்கணும். ஏன்னா நான் என்ன சொன்னேன், மனம் அலைபாயும். எனக்கு இந்த வேலை பிடிக்கல, அடுத்த வேலை பரவாயில்ல, ஏற்கனவே இந்த வேலையில் என்ன பிரச்சனைங்கிறத நீ பார்க்கணும். எனக்கு இதில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு அவனை கண்டா பிடிக்கல, அப்படி சொல்லிலாம் பார்த்தக்கூடாது. ஒரு காரண காரியத்தோட சரி ரொம்ப டெஸ்பரேட், இங்கே இருந்தால் எனக்கு ஃப்யூச்சரே இல்லை அப்படின்னெல்லாம் இருந்தாலும் நீங்கள் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறதுங்கிறது நியாயம். இல்லாமல் செய்யாதீங்க. ஏன்னா அதுக்கான ஒரு வாய்ப்புகளை எல்லாம் இவர்கள் பேசவில்லை. ஸோ ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கணும், பொறுமையாக இருக்க வேண்டும், முக்கியமாக வாய்க்கு பூட்டு போடணும். இதெல்லாம் போட்டு நீங்கள் இருக்கும்போது நிம்மதியாக இருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே உள்ள உறவு முறைகளில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் ஏராளம். அதனால் அதில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்கலாம், அதுலேயும் நிதானம் தேவை. ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் அடாப்டிவாக எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயங்களாக இருக்குது. குறிப்பாக இதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இதை கவனத்தில் கொண்டீங்கன்னா இந்த ராகு பெயர்ச்சியினுடைய காலத்தில் மனோதிடத்தோடு நீங்கள் இருக்க முடியும். இப்போ கேதுவின் சாரத்தை பார்க்கலாம். கேது எங்கே போனார்? 8ஆம் வீட்டுக்கு போனார். கேது ஏற்கனவே ஒன்றும் பெருசாக கொடுக்குறவர் இல்லை. அவர் 8ஆம் வீடுங்கிற மறைவு ஸ்தானத்துக்கு போனால் என்ன ஆகும்னா மென்டல் பிளாக் வரும். என்ன மென்டல் பிளாக்கு? இது நமக்கு இல்லை, இதெல்லாம் நடக்காது, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா தடைகளை உருவாக்கும். குறிப்பாக பெரிய ஆம்பிஷன்ஸ் இருக்குன்னு வைங்களேன். இந்த ஆம்பிஷனை இப்போ நான் நிறைவேற்ற முடியுமா, இப்போ நான் ப்ராசஸ் பண்ண முடியும்னா உள்ளுணர்வு என்ன சொல்லணும்னா நடந்தால் பார்த்துக்கலாம். ஒரு வசனம் சொல்லுவாங்க, மலையை கட்டி மயிரால் இழுப்போம், வந்தால் மலை போனால் மயிருமா, அந்த கதை தான் அது. ஸோ மலை அப்போது என்ன கான்ஃபிடென்ஸ் லெவல் உனக்கு இருக்குது? இதை கட்டி நீ இழுக்கிறேன்னா மழை வராதுன்னு தெரிஞ்சது தானே. அந்த ஒரு தன்மையை தான் கேது கொடுத்துட்டே இருப்பார். மன சஞ்சலம். சில நேரங்களில் கேது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியவர். அவர் இருப்பது ஆயுள் ஸ்தானம்னு பேர் 8ன்னா. அப்போது வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், சிம்மராசின்னு சொன்னால் வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகளை ஏற்படுத்தலாம்.
கவனமாக இருக்கணும். ஏற்கனவே வயிற்றுல பிரச்சனை அப்படிலாம் இருக்குது. சில பேருக்கு வயிற்றுல கட்டி இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன வரும், ஆப்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிடும். கவனமாக கையாள வேண்டும். அதுக்கான மருத்துவ உதவிகள் தேவைன்னா மருத்துவரை சரியான நேரத்தில் பார்க்கறது அவசியம். இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதே போல் உணவு உண்ணும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா ட்ராவலிங்கில் இருக்காங்க, கண்ட கண்ட ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. ஓரளவு கான்ஷியன்ஸாக இருங்க. பள்ளி உளுந்தெல்லாம் கொடுத்துட்றான்றான். திடீர்னு நியூஸில் பார்த்தோன்னா ஃபுட் பாய்சனிங் வாந்தி வாந்தியாக எடுக்கிறாங்கன்றான். கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த நேரம்தான் you are prone to such things. சரி, அப்போ கேதுவால் என்ன தான் ஏன் லாபம்? கேதுவால் சில லாபங்கள் உண்டு. என்னென்னா ஞானம், அறிவு, தவம் இதெல்லாம் சித்திக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். இப்போ கேதுவுடைய சாரத்தை பார்க்கலாம். கேது மே மாதம் 19ஆம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட 20 ஜூன் வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்தில் அவர் டிரான்சிட் ஆவார். இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய வித்தியாசங்கள் எதுவும் இல்லை. அடுத்த ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் ட்ராவல் பண்ணக்கூடிய காலம் ஜூன் 20 தொடங்கி மார்ச் 30 வரை 2026. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போது சுக்கிரன் என்பவர் 5ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் உடையவர். அப்போ குழந்தைகளுடைய நலன், அதில் அக்கறை, அதனால் சில கவலைகள், வேலையில் ஒரு லெத்தார்ஜிக்காக இருக்குது நம்ம பொசிஷன், ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, அது ஏற்கனவே அப்படி இருக்குது. அதான் நான் சொன்ன பொறுமை நிதானம் தேவைன்ட்டு. ஸோ இதை பற்றி பேசுகிறது இந்த ஒரு காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன தப்பு செய்யக்கூடாது? எனக்கு பிடிக்கலை, நான் வேலையை தூக்கி போட்டேம்மா, அடுத்த வேலை இருக்காடா, எனக்கு கிடைக்காத வேலையாம்மா, கிடைக்காத வேலை தான், பிரச்சனை தான் ஆகும், டிலேஸ் தான் ஆகும், கவனமாக இருக்கணும். அதே போல் 8ஆம் வீடு சுக்கிரனுடைய நட்சத்திரம். வண்டி வாகனங்களை இயக்கும்போது கவனத்தோடு இயக்கலைன்னா ஆக்சிடென்ட் ஏற்படுறது ரொம்ப சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். சாதாரணமாக போகும்போதே ஜாக்கிரதையாக போகணும்னு சொல்கிறோம். நீ போயிட்டு சுதி ஏட்டிருந்து ஏதாவது இதில் போயிட்டு தள்ள தண்ணி அடிச்சுட்டு வண்டி எடுத்தானா கேரண்டீடாக ஐசியூ யூனிட்டில் தான் இருப்பேன் ஹாஸ்பிட்டலில். இதுலேயும் கவனம் தேவை. மூணாவது விஷயம் களவு. அதாவது எதையாவது ஒன்று மறந்து வச்சுட்டு போகிறது, ரோட்டில் பேசிகிட்டே போகிறது, செல்ஃபோனை வச்சுட்டு பக்கத்துலேயே பைக்கில் வந்து பிடிங்கின்னு போடுவான். பெண்கள் அதை விட கவனம் இல்லாமல் போவாங்க, செயின் ஸ்நாச்சிங், இப்படியெல்லாம் நடக்கிறது. அப்போது உங்களுடைய உடைமைகளிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இது அமைகிறது.
சரி, மார்ச் 30லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை அவர் இருக்கிறது மக நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரம். அப்போது 8ஆம் இடத்தின் தன்மைகளை பரிபூர்ணமாக தருவார். 8ஆம் இடத்தின் தன்மைகள் என்ன? தவம், தியானம், ஞானமடைதல் போன்ற நல்ல விஷயங்கள். உருப்படாத விஷயம்னா என்னென்னா, இதிலெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் என் போக்கில் போவேன் அப்படின்னு போகும்போது இதே இடம் நெகட்டிவ் சைடில் எடுத்துகிட்டு போய்டும். அப்போ நெகட்டிவ் சைடுனா என்ன? ட்ரக்ஸு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் கொண்டு போய் உங்களை இறங்கி விடலாம். அதனால் முக்கியமாக தனிப்பட்ட ஒழுக்கம் என்பது மிக அவசியம். அப்போ அந்த ஒரு தன்மையோடு இருக்கும்போது தான் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு சரியான முறையில் அமையும். கவனமாக செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஆனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பிரச்சனைகள்னு எது தொடங்கினாலும் அதுக்கு முக்கிய காரணகர்த்தா யாருன்னா நீங்கள் தான். கேதுவை ஏன் குறை சொல்கிறீங்க? கேதுவுடைய காலத்தில் நீங்கள் பண்ணுறக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கும், அவ்வளோதான். அவர் அவங்கள ஆரம்பிக்க சொன்னார். ஸோ இதுதான் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பாகவே மகர ராசிக்காரர்களுக்கு என்னோடய அட்வைஸ் என்னென்னா, கேது அஷ்டமத்தில் போகிறதுனால பிள்ளையாருடைய அனுகிரகம் உண்டு. பிள்ளையாரை ரெகுலராக நம்ம வணங்கினாலே போகிறோம், சகல நன்மைகளும் ஏற்படும். அறிவில் தெளிவு, அது ஒன்று போகிறோம். உங்கள் அறிவில் தெளிவு வந்தாச்சுன்னா என்ன செய்வீங்க, என்ன செய்ய போகிறீங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். அதனால் அறிவில் தெளிவு அதுதான் ரொம்ப முக்கியம். கேது ஞானக்காரகன், ஞானத்தின் தெய்வம் கணேச பெருமான். அவரை வணங்கும் பொழுது இந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். ஐயா, நான் இந்து மதம் அல்ல, வேறு ஒரு மதத்தவன். தப்பே இல்லை, தியானம் பண்ணுங்க, மனதை அடக்குங்கள். அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால பிரச்சனை இல்லை, வார்த்தையும் அடங்கும், மனமும் அடங்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போது கிரகங்களை குறை சொல்ல முடியாது. இந்த 2ல் ராகு 8ல் கேதுக்கு பிரச்சனைகள் வந்தால் அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அது மடியில் தான் வந்து உட்காந்துக்கும். அப்போ அதை தான் நீங்கள் கவனமாக கையாளணும். அதுதான் அதுக்கான சொல்யூஷன். இதை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஒரு டிரான்சிட் பீரியட் நல்லபடியாக தான் உங்களுக்கு நடக்கும்.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.